அனைவருக்கும் வணக்கம். நாம இக்கதையில மறுக்க வேண்டிய இடத்துல மறுத்து பேசுவது தப்பில்லை என்பதை பற்றி பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல மகேந்திரன் கமலாவுக்கு ஒரே பொண்ணு வளர்மதி. ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. தன்னோட புத்திசாலித்தனத்தால எல்லோரையும் உயர்த்தக்கூடிய ஆற்றல் அவளுக்குள்ள இருந்துச்சு. ஒரு சிறிய சமிச்சை பார்த்து பெரிய உண்மையை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். சுயமாக யோசிக்க தெரிஞ்ச பொண்ணு. தன்னோட தாய் தந்தை என்ன சொல்றாங்களோ அப்படியே கேட்டு நடக்கிற பொண்ணு. வளர்மதியோட தாத்தா பாட்டி அரை கிலோமீட்டர் பக்கத்துல அவங்களோட வயல்ல இருக்க வீட்டுல இருந்தாங்க. காலையில கல்லூரிக்கு செல்வதற்கு முன்னாடி அவங்க அம்மா கொடுத்து அனுப்புற சாப்பாடை தாத்தா பாட்டிகிட்ட கொடுத்துட்டு அவங்களோட பேசிட்டு அப்படியே காலேஜுக்கு போயிடுவாங்க. மகேந்திரனுக்கு சுந்தரின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க பெரிய பணக்காரங்க. கிராமத்துல பாதி இடம் அவங்க பேர்ல தான் இருந்தது. அவங்களோட ஒரே பையன் சீனு. பல கெட்ட பழக்கங்கள் சீனுவுக்கு இருந்தது. சீனுவோட அம்மா சுந்தரி வளர்மதிக்கு சீனுவை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சீனு திருந்திடுவான்னு முழுமையா நம்பினாங்க. எப்போ மகேந்திரனை பார்த்தாலும் வளர்மதியை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி எப்போ வைக்கலாம்னு கேட்பாங்க. மகேந்திரன் தன்னுடைய மனைவி கமலா கிட்ட, எங்க அக்காவை இன்னைக்கு பார்த்தேன், அவங்க நம்ம வளர்மதியை சீனுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கேட்குறாங்க, என்ன நீ சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே கமலாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னங்க, அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க, நம்ம பொண்ணோட அறிவுக்கும் அழகுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் இந்த இடம் பொருத்தமா இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு மகேந்திரன், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நல்ல பையன் இல்லைன்னு ஊருக்கே தெரியுமே, நம்ம எப்படி நம்ம செல்லமா வளர்த்த பொண்ண அவனை நம்பி கொடுக்கறது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு கமலா, நம்ம பொண்ணு ரொம்ப புத்திசாலி, அழகு, அறிவு, திறமை எல்லாம் நிறைஞ்ச பொண்ணு, சீனுவை எப்படியாவது திருத்தி கொண்டு வந்துருவா, உங்க அக்கா கிட்ட சரின்னு சொல்லி பொண்ணு கேட்டு வர சொல்லுங்க என்று சொன்னாள். சரி, நம்ம வளர்மதி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம் அப்படின்னு மகேந்திரன் சொன்னாரு. அதுக்கு கமலா, நம்ம வளர்மதி நம்ம என்ன சொன்னாலும் கேட்பா, அதனால நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை, உங்க அக்கா கிட்ட போய் உடனே பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னா. உடனே மகேந்திரன் தனது அக்கா சுந்தரிக்கு ஃபோன் பண்ணி, அக்கா கமலா சரின்னு சொல்லிட்டா, இன்னைக்கு சாயந்தரமே வந்து பொண்ணு கேட்டு வர சொல்லியிருக்கா, நீ இன்னைக்கு சாயந்தரம் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துரு, அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லிடுறேன், வந்திருக்கா அப்படின்னு சொல்லி போனை வச்சிட்டாரு. வளர்மதி கல்லூரி முடிந்து திரும்பியவுடன் தன் அத்தை, அவர் மகன் அனைவரும் தன் வீட்டில் அனைத்து சொந்தங்களுடன் இருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தாள். அவளோட தாத்தா பாட்டியும் சிரிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தாங்க. எல்லோரும் வளர்மதி வந்தவுடன், வாமா வாமா, உன்னதான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. வளர்மதி எல்லாரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா சிரிச்சு, ஹாய், எல்லாரும் ஒரே இடத்துல பார்க்கறத பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னான். கமலா தனி அறைக்கு வளர்மதியை அழைச்சிட்டு போய், உன்னை சீனுவுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, என்னதான் மாமா பொண்ணுனாலும் முறைப்படி பொண்ணு கேட்கணும் இல்லையா, அதான் எல்லார் முன்னாடியும் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க, நீ சீக்கிரமா ரெடியாகி வா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டவுடன் வளர்மதியோட முகம் மாறிவிட்டது. உடனடியாக வெளியே வந்து எல்லார் முன்னிலையிலும், இப்போ எனக்கு திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை, படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டாங்க.
எல்லோரும் எழுந்து கோபமா கிளம்பி போயிட்டாங்க. கமலா வளர்மதிய கண்டபடி திட்டினாங்க. நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், ஆனா இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அழுதாங்க. அவங்க அப்பா என்னம்மா இப்படி சொல்லிட்ட அப்படின்னு கேட்டாரு. தாத்தாவும் பாட்டியும் வளர்மதியை வெளியே அழைச்சிட்டு போய் சீனுவை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தாத்தா, அத்தானுக்கு கெட்ட பழக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் ரோட்ல பல இடங்கள்ல பயங்கரமா சண்டை போறத நான் பார்த்துட்டு தான் தாத்தா இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு தாத்தா, நீ தான் புத்திசாலி பொண்ணாச்சேடா, அவனை வழிக்கு கொண்டு வந்துருவாடா அப்படின்னு சொன்னாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அவரை மாற்ற முடியுமா மாற்ற முடியாதாங்கிறது பிரச்சனை இல்லை தாத்தா. நடு ரோட்ல என்னை பார்த்தும் சண்டையை நிறுத்தாத அவரு கல்யாணத்துக்கு பிறகு என்னோட பேச்சால சண்டையை நிறுத்துவாருங்கிறது உறுதியா சொல்ல முடியாது தாத்தா. திருமணத்துக்கு பிறகு சீனு அத்தான் திருந்தலைனா நீங்க, பாட்டி, அம்மா, அப்பா எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அப்போ உங்க மனது ரொம்ப வேதனைப்படும் தாத்தா. கல்யாணத்துக்கு பிறகு என்னால எதுவும் செய்ய முடியாது தாத்தா. ஆனா இப்போ என்னால மறுக்க முடியும். மறுக்க வேண்டிய இடத்துல நம்ம மறுத்து பேசியே ஆகணும் தாத்தா அப்படின்னு சொன்னான். பின்னாடி வர முடிவால தன் குடும்பமே பாதிக்கும் என்று நன்கு உணர்ந்த நம் கதாநாயகி வளர்மதியின் கருத்து சரிதானா என்று எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.